முழு மஹாபாரதம் தமிழில் கிசாரி மோகன் கங்குலியால் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூன்று முதல் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு வரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்ட தி மகாபாரதா புத்தகத்தினை தமிழில் மொழிபெயர்ப்பது Arul Selva Perarasan. முழு மகாபாரதமும் தமிழில் இணையத்தில் தயாரிப்பில். இப்பொழுது தொடர்வது வனபருவம் பகுதி ஐந்து. தலைப்பு செல்வத்தை பகிர்ந்து வாழ் யுதிஷ்டிரா. இது ஆரண்யக பருவ தொடர்ச்சியாகும். இதன் சுருக்கம்: விதுரன் பாண்டவர்களை காமியக வனத்தில் சந்தித்தல், விதுரன் திருதராஷ்டிரன் சொன்னவற்றை பாண்டவர்களுக்குச் சொல்லல். இப்பொழுது வனபருவம் பகுதி ஐந்து, செல்வத்தை பகிர்ந்து வாழ் யுதிஷ்டிரா, இதற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் சொன்னார், காட்டில் வாழ விரும்பிய அந்த பாரத குலத்துக் காளைகளான பாண்டவர்கள் தங்களை தொடர்பவர்களுடன் கங்கை கரையில் இருந்து குருக்ஷேத்திர களத்திற்கு சென்றனர். சரஸ்வதி, திரிசத்வதி மற்றும் யமுனையில், அதாவது நதிகளில் தங்களை சுத்திகரித்துக் கொண்டு ஒரு கானகத்தை விட்டு மற்றொரு கானகத்திற்கு மேற்கு நோக்கி பயணித்தனர். நீண்ட பயணத்திற்கு பிறகு அவர்கள் முனிவர்கள் அடிக்கடி செல்லும் சரஸ்வதி நதிக்கரையில் உள்ள காமியகவனத்திற்கு சென்றனர். ஓ பாரதா ஜனமேஜயா, பறவை பறவைகளும் மான்களும் நிறைந்த அந்த கானகத்தில் அந்த வீரர்கள் முனிவர்களால் உற்சாகமும் ஆறுதலும் அடைந்து அங்கேயே வசிக்கத் தொடங்கினர். பாண்டவர்களை பார்க்க துடித்துக் கொண்டிருந்த விதுரன் அனைத்து நற்பொருட்களும் நிரம்பிய காமியகவனத்திற்கு தனி ரதத்தில் நுழைந்தான். வேகமான குதிரைகளால் இழுக்கப்பட்ட ரதத்தில் காமியகவனத்தை அடைந்து நீதிமானான யுதிஷ்டிரன் திரௌபதியுடன் ஓய்வாக இருப்பதையும் தம்பிகளும் அந்தணர்களும் சூழ்ந்திருப்பதையும் கண்டான். வேகமாக எட்டுகளுடன் நடந்து வந்த விதுரனை கண்ட அறம் சார்ந்த மன்னன் யுதிஷ்டிரன் தனது தம்பியான பீமசேனனிடம், என்ன செய்தியுடன் க்ஷத்தா விதுரர் இங்கு வருகிறார்? சகுனியால் அனுப்பப்பட்டு மீண்டும் பகடையாட நம்மை அழைக்க வருகிறாரா? சிறுமணம் கொண்ட சகுனி நமது ஆயுதங்களையும் பகடையின் மூலம் வெல்லலாம் என நினைக்கிறானா? ஓ பீமசேனா, நான் சவாலுக்கு அழைக்கப்பட்டால் என்னால் இங்கு தங்க முடியாது. நீ வா. காண்டீபத்தின் இருப்பு சந்தேகத்துக்கு இடமானால் நான் நமது நாட்டை அடையவே முடியாது என்றான் யுது யுதிஷ்டிரன். வைசம்பாயனர் சொன்னார், ஓ மன்னா ஜனமேஜயா, பாண்டவர்கள் எழுந்திருந்து விதுரனை வரவேற்றனர். அவர்களால் வரவேற்கப்பட்ட அஜமீட குலத்தைச் சேர்ந்தவன் விதுரன் அவர்களுக்கு மத்தியில் அமர்ந்து வழக்கமான விசாரிப்புகளை விசாரித்தான். சிறிது நேரம் விதுரன் ஓய்வெடுத்த பிறகு அந்த மனிதர்களில் காளைகள் அவன் விதுரன் வந்த காரணத்தை கேட்டனர். விதுரன் அவர்களுக்கு அம்பிகையின் மகன் திருதராஷ்டிரன் சொன்னது தொடர்பான அத்தனையும் விவரமாகச் சொன்னான்.
விதுரன் கூறுகிறான், ஓ அஜாத சத்ரு யுதிஷ்டிரரே, திருதராஷ்டிரன் அவரை நம்பியிருக்கும் என்னை அழைத்து தக்க மரியாதைகள் செய்து காரியங்கள் இப்படி நடந்திருக்கின்றன. இப்போது பாண்டவர்களுக்கும் எனக்கும் எது நல்லது என்பதை சொல் என்று கேட்டார். நான் கௌரவர்களுக்கு திருதராஷ்டிரனுக்கும் நன்மை பயக்கும் காரியங்களை சொன்னேன். நான் சொன்னதை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனக்கும் வேறு வழி தெரியவில்லை. ஓ பாண்டவர்களே, நான் கூறிய ஆலோசனைகள் மிகுந்த நன்மை பயக்கத்தக்கவை. ஆனால் அம்பிகையின் மகன் திருதராஷ்டிரன் அவற்றை கவனிக்கத் தவறிவிட்டார். நோய்வாய்ப்பட்டவனுக்கு மருந்து எப்படி பிடிக்காதோ அப்படி எனது வார்த்தைகள் மன்னனிடம் திருதராஷ்டிரனிடம் தோற்றன. ஓ எதிரிகள் அற்றவனே யுதிஷ்டிரனே, சுத்தமான வழியில் வந்த குடும்பத்திலுள்ள அனைத்து கற்பற்ற தந்திரசாலிகளையும் அறத்தின் பாதைக்கு கொண்டு வர முடியாது. ஆகையால் என்னால் திருதராஷ்டிரனை திருப்ப முடியவில்லை. மூன்று இலக்க வயது அடைந்தவனை இளம்பெண்ணுக்கு பிடிக்காதது போல திருதராஷ்டிரருக்கு எனது வார்த்தைகள் பிடிக்கவில்லை. நிச்சயம் குருக்களின் குலத்துக்கு அழிவு ஏற்பட போகிறது. நிச்சயம் திருதராஷ்டிரர் நற்பேரை அடைய மாட்டார். எப்படி தாமரை இலையில் விழுந்த தண்ணீர் அப்படியே நிற்கிறதோ அதே போல எனது ஆலோசனைகள் அத்தனையும் திருதராஷ்டிரரிடம் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. பிறகு கோபம் கொண்ட திருதராஷ்டிரர், ஓ பாரதா விதுரா, நீ எங்கு செல்ல விரும்புகிறாயோ அங்கே செல். இனிமேல் இந்த பூமியையோ அல்லது நகரத்தையோ ஆள உனது துணையை நாடமாட்டேன் என்று சொன்னார். ஓ ஏகாதிபதிகளில் சிறந்தவனே யுதிஷ்டிரனே, மன்னர் திருதராஷ்டிரனால் கைவிடப்பட்டு நல்ல ஆலோசனைகளை வழங்கவே உன்னிடம் வந்தேன். நான் அந்த திறந்த சபையில் என்ன சொன்னேன் என்பதை மறுபடியும் கூறுகிறேன். நான் சொல்வதை கேட்டு மனதில் வைத்துக்கொள். பகைவர்களால் கடுமையான துன்பங்களுக்கு ஆளாக்கப்பட்டவன் பொறுமையுடன் இருந்து தனக்கு ஆதரவுகளை தேடிக்கொண்டு சிறு நெருப்பை உண்டாக்கிய மனிதர்கள் அதை பெரும் நெருப்பாக மாற்றிவிடுவது போல மொத்த உலகையும் தனியாக ஆழ்வான். ஒருவனின் செல்வத்தை துணைவர்களுக்கும் பகிர்ந்தளித்து மகிழ்ச்சியாக இருந்தாலும் அதுவே துணைவர்களை அடையும் சிறந்த வழியாகும். துணைவர்களை கொண்டவன் உலகத்தின் அரசுரிமையை வெல்கிறான் என்று சொல்லப்படுகிறது. ஓ பாண்டவனே யுதிஷ்டிரனே, உனது செல்வத்தை உனது துணைவர்களுக்கு பகிர்ந்து கொடு. எப்போதும் அவர்களுடன் உண்மையாக நடந்து கொள். அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் வகையில் பேசு. உனது உணவை கூட அவர்களுடன் பகிர்ந்து கொள். அவர்கள் எதிரில் தற்பெருமை பேசாதே. இந்த நடத்தை மன்னர்களின் செழுமையை வளர்க்கிறது என்றான்.
யுதிஷ்டிரன் கூறுகிறான், ஆசையில் சபலமடையாமல் இந்த உயர்ந்த அறிவை அறிந்து நீர் அறிவுறுத்துவது போலவே நடந்து கொள்கிறேன். காலம் இடம் குறித்து என்ன ஆலோசனை சொல்கிறீரோ அதன்படியே கவனமாக நடந்து கொள்கிறேன் என்றான் யுதிஷ்டிரன். இத்துடன் வனபர்வம் பகுதி ஐந்து, செல்வத்தை பகிர்ந்து வாழ் யுதிஷ்டிரா நிறைவுற்றது.